ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று எண்பத்து ஒன்பது. ஓம் ஜீவானாம் முக்தி சத்கதி தாயகாய நமக. ஜீவர்களுக்கு முக்தி அல்லது மீண்டும் பிறவாமை, உயிர் பிரிந்ததும் நல்ல கதி அளிப்பவருக்கு நமஸ்காரம். பாபாவை அண்டி வந்த கோடிக்கணக்கான மக்களில் பெரும்பான்மையோர் லௌகீக பலன்கள் பெறவே, அதாவது திருமணம் நடக்க, வியாதியில் இருந்து நிவாரணம், புத்திர பாக்கியம் பெற, உத்தியோகம் கிட்ட, இன்னும் எண்ணற்ற தேவைகள் நிறைவேற. எப்படி அலைகள் ஓய்வதில்லையோ அப்படித்தான் இத்தகைய தேவைகளும் ஓய்வதில்லை. இப்படி அல்லல் படும் மக்களுக்கு பாபா பலவிதங்களின் நலன்களை அளித்து அவர்களை தம்மையே முழுமையாக நம்பி இருப்பவர்களாக செய்து படிப்படியாக அவர்கள் உள்ளங்களில் பற்றின்மையை வளர்த்து அவர்களுக்கு சாஸ்வதமான ஆனந்தம், சாந்தி பெற வழி காட்டி விடுகிறார். இவ்வாறு செய்து அவர்கள் முக்தி நல்ல கதி பெறும்படி செய்து விடுகிறார். பாபாவின் சரிதத்தை படிக்கும் போது பல பக்தர்களுக்கு, ஏன் பிராணிகளுக்கும் கூட இறப்பிற்கு பின் நல்ல கதி கிடைக்க அருள் செய்ததை காணலாம். ஸ்லோகம் முன்னூற்று தொண்ணூறு. ஓம் ஜோதி சாஸ்திர ரகசியஞாய நமக. ஜோதிட சாஸ்திரத்தின் நுணுக்கங்களை அறிந்தவருக்கு நமஸ்காரம். பெரும்பான்மையான மக்களுக்கு அன்றும் இன்றும் எப்போதும் தங்களுடையவும் தங்கள் குழந்தைகள், நெருங்கிய பந்துக்கள் ஆகியோருடையவும் எதிர்காலம் பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வம் சற்றும் குறையாதது. ஜாதகங்களுடன் ஜோதிடர்களிடமும் கைரேகை நிபுணர்களிடமும் மக்கள் போகிறார்கள். அவர்கள் ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் கிரகங்களின் நிலை போன்ற அம்சங்களை கவனித்து நடக்கப் போவது என்ன, பரிகாரங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். பாபா எந்த ஒரு ஜோதிட சாஸ்திரத்தையும் கற்கவில்லை. ஆனால் தம்மிடம் வரும் ஒவ்வொருவருக்கும் என்ன எதிர்காலம் இருக்கிறது என்பதை துல்லியமாக அறிகிறார். பாபா அதற்கேற்றவாறு பக்தர்களுக்கு நடக்கப் போவதை முன்கூட்டியே தெரிவித்து அவர்களுக்கு நலன் அளிக்கிறார். ஒருவருக்கு குழந்தை பிறக்கும் என்றும் மற்றொருவருக்கு வேலை கிடைக்கும் என்றும் பலருக்கு பாபா சொல்வதெல்லாம் பலிக்கிறதே. கிராமத்தில் ஜோதிடர்கள் சில தினங்கள் முன்னதாகவே பின்னர் நடக்கப் போவதை கூறுகிறார்கள். சில பலிக்கின்றன. நான் அவர்களை விட எதிர்காலத்தை இன்னும் நன்றாக பார்க்கிறேன். இதுவும் ஒரு வகையில் ஜோதிடம் போன்றதே என பாபா ஒரு சமயம் நானு சந்தோர்கரிடம் கூறினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா.
Jai Guru Deva Datta.